மேத்ஸ் ஆக்டிவிட்டி பார்க்க போறோம். 2D வடிவமும் 2D வடிவத்தோட பண்புகளையும் பார்க்க போறோம். இப்போ 2D வடிவ பொருள்கள் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்துடலாமா? சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம் இதெல்லாம் தான் நம்ம 2D வடிவம்னு சொல்றோம். இப்போ 2D வடிவத்துல இருபரிமாணம்னு இருக்கு. அப்புறம் 2D
இல்லைன்னா 2D வடிவம்னு சொல்லுவோம்.
இல்லை 2D வடிவம்னு சொல்லுவோம். இப்போ 2D வடிவத்துக்கு நீளமும் அகலமும் மட்டும்தான் இருக்கும்.
இருங்க இருங்க, மூளைட்டனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இதுதானே நம்ம முனைன்னு சொல்லுவோம். இந்த முனையும் எதிர் முனையும் சேர்த்தா ஒரு கோடு வருதுல்ல, இதை தான் நம்ம மூளைட்டன்னு சொல்கிறோம்.
பிரித்திக்ஷா எந்திரி, உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு 2D shape எடு. எத்தனை பக்கங்கள் இருக்கு?
ஃபஸ்ட்டு அதுக்கு பேர் என்னன்னு கேட்டுக்கோ.
பேர் என்ன?
வட்டம்.
இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
இல்லை.
இதுக்கு எத்தனை முனைகள் இருக்கு?
இல்லை.
இதுக்கு எத்தனை மூலைவிட்டங்கள் இருக்கு?
இல்லை.
இப்ப இதுக்கு என்னதான் இருக்கு?
ஒரே ஒரு மையப்புள்ளி ஒண்டி இருக்கு.
சூப்பர். வெற்றிகா ரோஷினி, சதுரம்னு எழுது. வட்டம்னு எழுது. எழுத்து கூட்டி படி.
வ இ ட இம் வட்டம்.
சூப்பர். பிரியதர்ஷினி, எந்திரி.
சொல்லுமா, நீயே ஒரு ஷேப் சொல்லு, இல்லைன்னா அவளே எடுக்க சொல்லு 2D வடிவம்னு.
உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு 2D வடிவம் எடு. இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
ஃபஸ்ட்டு அது என்ன வடிவம்னு கேளு.
இதுக்கு பேர் என்னது?
சதுரம்.
இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
1 2 3 4.
இதுக்கு எத்தனை முனைகள் இருக்கு?
1 2 3.
முனைகள்னா என்னது?
1 2 3 4.
இப்ப இதுக்கு எத்தனை மூலைவிட்டங்கள் இருக்கு?
1 2 2 மூலைவிட்டங்கள் இருக்கு.
சூப்பர்.
அதனுடைய பக்கங்கள் எப்படி இருக்கும்?
இதோட பக்கங்கள் எப்படி இருக்கும்?
4 பக்கங்களும் சமமா இருக்கும்.
சூப்பர். இப்ப இந்த போர்டுல ஒரே சதுரம்னு எழுது.
வேற யாராவது எழுத சொல்லுமா. கூப்பிடு, யாராவது கூப்பிடு.
அனிஷா.
சதுரம். ச து ர இம் சதுரம்.
அடுத்த ஆளை கூப்பிடுங்க.
தனுஷ்கா, உனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு 2D வடிவம் எடு. இது பேர் என்ன?
செவ்வகம்.
இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
1 2 3 4.
இதுக்கு எத்தனை முனைகள் இருக்கு?
1 2 3 4.
இதுக்கு எத்தனை மூலை விட்டங்கள் இருக்கு?
1 2.
இதுக்கு பக்கங்கள் தான் எப்படி இருக்கும்?
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
சூப்பர். வை போர்டுல செவ்வகம்னு எழுது. சத்தமா சொல்லிட்டே எழுது.
சே உ வ க இம் செவ்வகம்.
சூப்பர்.
அடுத்த ஆளை கூப்பிடுமா? சீக்கிரம் கூப்பிடு.
யோகஸ்ரீ எந்திரி. ஏதாவது உனக்கு பிடிச்ச 2D வடிவம் எடு.
எடுத்த வடிவத்தை எடுக்கக்கூடாது, எடுக்காத எடு.
இதுக்கு எத்தனை, இது பேர் என்னது? இது பேர் என்னது?
அது என்ன வடிவம்மா அது?
முக்கோணம்.
இதுக்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு?
1 2 3.
இதுக்கு எத்தனை முனைகள் இருக்கு?
1 2 3.
இதுக்கு எத்தனை மூலைவிட்டங்கள் இருக்கு?
இல்லை.
சூப்பர். வித்யஸ்ரீ, முக்கோணம்னு எழுது.
மு இ
சத்தமா சொல்லு.
மு இ கோ ந
எந்த ந?
ஏ
அந்த ந இல்லைடா.
வேற என்ன?
மூணு சுழினா.
ந ஏ
கரெக்டு தான் இது.
ந ஏ முக்கோணம். சூப்பர்.
அம்மா, சொல்லாதவங்கள அந்த கீழே 2D வடிவம் இருக்குல்ல.